ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 857வது நாமாவளி கானலோலுபா.
கம்பீரா ககனாந்தஸ்தா கர்விதா கானலோலுபா.
கானம்னா பாடல், இசை, சங்கீதம் அப்படின்னு அர்த்தம். லோலுபா அப்படின்னா விருப்பம்னு அர்த்தம். அம்பாளுக்கு சங்கீதம்னா அப்படி ஒரு விருப்பம் இருக்கு அவளுக்கு. இப்போ ஒரு விஷயம் பாருங்க, இந்த இடத்துல ஒரு உபாசனை நெறி சொல்லப்பட்டிருக்கிறது. என்னன்னா, பராசக்தியா இருக்கிறவளுக்கு இது பொருந்துமா அப்படின்னு கேட்டால் அது சொல்ல முடியாது. ஆனால் அம்பாள் வந்து பெரிய தெய்வத்தையில் ஆரம்பித்து சின்ன தேவதை வடிவம் எல்லா தேவதையாகவும் அம்பாள் இருக்கா. இந்த தேவதைகளில் ஒவ்வொரு வகை இருக்குது. இப்போ அபிஷேக பிரிய அப்படின்னா பழனியாண்டவர் இருக்கார், முருகன். அவருக்கு தலையில் தண்ணி ஊற்றிகிட்டே இருப்பா, அபிஷேகம் பண்ணிகிட்டே இருப்பா எப்போ பார்த்தாலும். அதே அபிஷேக பிரியர். அதே பெருமாளுக்கு அலங்காரம் பண்ணிகிட்டே இருப்பா, அது அலங்கார பிரியர் அவர். அது மாதிரி நம்ம கிராம தேவதைகள் சில விஷயங்களுக்கெல்லாம் படையல் போட்டுட்டே இருப்பாள், அவளாம் நைவேத்திய பிரியர் அப்படின்லாம் இருக்குது. தேவதைகளுடைய பண்பு அது. அந்த மாதிரி லலிதா பரமேஸ்வரியினுடைய ஒரு ரகசிய பண்பு, ஒருத்தருக்கு விரும்பினா மாதிரி நாம் எல்லாம் நடந்தோம்னா அவளுக்கு நம்ம பேரில் ஒரு நன்மதிப்பு ஏற்படும். அப்படிதான் ஏற்படணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு வழி சொல்லி கொடுக்கறது இந்த வச்சின்யாதி வாக்தேவதைகள் அம்பாளுக்கு இசைனா பிடிக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு அம்பாளோட அனுகிரகத்தை வாங்கிக்கிறதுக்கு ஒரு வழி, ஒரு எளிய வழியை நமக்கு சொல்லி தருகிறது இந்த lalitha sahasranamam. அதனால் இந்த பாடல்களை நாம் பாடுவோமே ஆனால் சங்கீத பாடல்கள், அதாவது அதனுடைய ஏற்ற இறக்கங்கள் மாறாமல் ஒரு முறையாக பாடப்படுகிற அந்த பண்புல அம்பாளுக்கு மிகப்பெரிய விருப்பம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் தமிழில் மிக தொன்மையான நூல்னு சொல்கிறா. கல் தோன்றி மண் தோன்றி காலத்து முன் தோன்றும் மூத்த தமிழ்னு சொல்றார். அந்த தமிழ் இலக்கியத்தில் இலக்கணத்தில் குறிஞ்சியாழ், முல்லையாழ், மருதையாழ் அப்படின்லாம் யாழை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த தமிழர்கள் இசையில் மிகப்பெரிய ஒரு ஒரு தனி ஒரு பாதை இருக்கு அவளுக்குன்னு. அதே மாதிரி நம்ம சமஸ்கிருதத்தில் பார்த்தா கானம் அப்படின்னு சொன்னால் சாமகானம்னே சொல்லுவாள். சிவபெருமான அப்படியே உருக்கி தன்மையப்படுத்தினா ராவணன். சிவபெருமான் கோமா இருக்கார், மலையை தூக்குறான் ஆணவத்தினால. ஆனால் அந்த கோபம், அந்த சிறு கோபத்தை சிவபெருமானுக்கு தணிப்பதற்காக ராவணன் சாமகானம் பண்ணினான். அதனால் அந்த கானத்தில் மகிழ்ந்து காலை எடுத்து மேலே தூக்கி அவனுக்கு அவ்வளோது பெரிய வாழ்நாளை கொடுத்தாரு சுவாமி. எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, தேவதைகளின் இதயத்தையே வசப்படுத்துகிற வல்லமை இசைக்கு உண்டு என்ற குறிப்பை மிக அழகாக சொல்லுகிறது lalitha sahasranamam. அதெல்லாம் கான லோலுப்பாங்கிற வார்த்தை தான் ரொம்ப அழகு. மிகுந்து ஆசைப்படுபவள், விருப்பப்படுபவள் அப்படின்னு. அது மாதிரி சிற்ப சாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னா அம்பாள் வீணை கையில் வச்சுருக்கா. மாத்தங்கி அப்படின்னா தசமகா வித்தையில் அவள் வீணை கையில் வச்சுருக்கா. அதே மாதிரி காளிதான் ஸ்ரீவித்யாவுக்கு பிரதான தேவதை. அது அபிராமிப்பட்டு பல வகையிலையும் மறைத்தும் நேரடியாகவும் வலியுறுத்துவார். ஸ்ரீவித்யா உபாசனையில் காளியை அந்த வழியில் கும்பிட்டவன்ல காளிதாசன் மாதிரி ஒரு ஆளை சொல்லவே முடியாது. அம்பாள் சொல்லியே இந்த உபாசனையை பின்பற்றினவன். அதுக்கப்புறம் அப்போ எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அதில் பார்த்தீங்கன்னா இந்த இசை குறிப்புகள் இருக்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிராம தேவதைகளில் காளிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரகம் இருக்கும். இந்த கரகாட்டம்னே ஒரு இசைப்பிரிவு இருக்குது. அந்த பாட்டை பாடணும். வில்லு பாட்டு அப்படின்னு இருக்கு. வர்ணனை அப்படின்னு சொல்லுவா தமிழில். அதை வந்து ஒரு விதமான இசை கலந்து பாடுவார்கள். உடுக்க அடித்து பாடுவா. அப்படி பாடுற பொழுது அந்த ராகம், அந்த முறையான அந்த இசை, அதன் வழியே சொல்லப்படுகிற அந்த பாடல்களின் வழியாக பெறப்படுகிற கருத்து, இதை தான் பாடணும்னே இருக்குது. வர்ணனை ஒவ்வொரு சாமிக்கும் அழைக்கிறதுக்கு வர்ணனைன்னு சொல்லுவா தமிழில். கிராம தேவதை எல்லாத்துக்குமே இருக்குது. இப்போ வீரனை கூப்பிடணும், காளியை கூப்பிடணும், கூப்பிட்டு அந்த காலத்தில் குறி கேட்டிருக்கா. அதுக்கு இசையை மிகப்பெரிய சாதனமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். வேதமே சாமகானம் தான். வேதம் ஒரு முறைப்படியாக சொல்லப்படுகிற அந்த ஏற்ற இறக்கத்தோட இசை பிறந்ததே சாமகானத்திலேருந்து சொல்கிற வழக்கு இருக்கு.
அந்த சாமகானத்தை சொல்லி இறைவனை அழைப்பார்கள். அது மாதிரி நவாவரண பூஜையிலையும் நிறையா ஒவ்வொரு ஆவரண பூஜை முடிஞ்சோடனே உபச்சாரத்தில் பாடல்கள் சொல்லப்பட்டிருக்கு, ராகம் சொல்லப்பட்டிருக்கு, இசை குறிப்புகள். ஆகமங்களில் பார்த்தீங்கன்னா பரதநாட்டிய சாஸ்திரத்தில் 65 விழுக்காடு ஆகமம் பயன்படுத்தி இருக்கிறது. பரதநாட்டிய சாஸ்திரம் தெரிஞ்சால் அவளுக்கு ஆகமத்தை புரிஞ்சுக்கிறது மிகவும் எளிமை. ஏன்னா கையில் காட்டுற முத்திரைகள்லாம் அந்த நாட்டிய சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்காளோ அதை பயன்படுத்துகிறா. அது மாதிரி பூஜைக்கு வந்து உபச்சாரம், நிருத்தோபச்சாரம், நிருத்த கீத சக அப்படின்னே இருக்கு. நிருத்த கீதைஹி சகன்னு அந்த கொடியேற்றம்னு சொல்லுவா கோயில்களில், சிவன் கோயில்களில், அம்பாள் கோயில்லையும் இருக்கும். ஆடிப்பூர உற்சவம்னு பண்ணுவா, கொடியேற்றி உற்சவம் பண்ணுவா. அப்படியே திருவிழான்னு சொல்லலாம் நம்ம தமிழில். அந்த திருவிழா காலங்களில் பார்த்தீங்கன்னா பலி போடுவா. அந்த 8 திக்குலையும் போய் நவசந்தின்னு கூட சொல்கிறதுக்கு சில சாஸ்திரங்களுக்கு தகுந்த மாதிரி 10 போடுறவா இருக்கா, 9 போடுறவா இருக்கா, சீவேலின்னு அந்த பக்கமாக சொல்கிறா, கேரளா பக்கம்லாம் போனால். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இசை முழக்க வேண்டும்னு சொல்லிட்டா. இந்த இசையை சொல்லி கூப்பிடணும். இப்போ இந்திரனுக்கு இந்த தாளம், இந்த ராகம் அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நித்திய பூஜையில் பார்த்தீங்கன்னா காலம்புரை பூபாலம் பாடணும். அதே மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு காலம், அந்த காலத்துக்கு ராகம் சொல்லப்பட்டிருக்கு, தாளம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த தாளங்களின் வழி அதை காதால் தூரத்துலேருந்து கேட்டாலே கோயிலில் இந்த காலம் பூஜை ஆறுது அப்படின்னு. அப்போ இசை வந்து இறைவனை அடைய சாதனங்களில் தலையாயதாக இருக்கிறது. குறிப்பாக லலிதாவை உபாசனை பண்ணுறவா, பஞ்சதசாட்சரி உபாசனை பண்ணுறவா, அம்பாள் உபாசகால் இந்த பாடல்களை கற்று அதன் வழி நாம் பாடி உபாசனை பண்ணினால் அம்பாள் பிரத்யட்சமாகவே வருவா, பாட்டை கேட்பா. ஒரு விஷயம் சொல்லவா, இது மாதிரி தான் ஒருத்தர் பாடினார், அற்புதமான பாடல் பாடினவர் ஒரு சன்னியாசி. அவர் மதுரையில் உட்காந்து பாடுறார். பிள்ளை தமிழ் அவளை பற்றி வர்ணித்து பாடுறார். அங்கே ராஜா உட்காந்து கேட்டிருந்தார். அந்த காலத்துல எல்லாம் ராஜாவை வச்சு அரங்கேற்றம் பண்ணுவா. பிள்ளை தமிழ் மீனாட்சி பற்றி பாடுறார். ராஜா வந்திருக்கார், அவர் உட்கார்ந்துருக்கார் சன்னதியில், இவர் பாடின்னு இருக்கார். ஒரு கோயில் குருகுலாத்து பொண்ணு, அந்த குருகுலாத்து பொண்ணுக்கு பேர் மீனாட்சி. இப்போ நம்ம திருக்கடூர் பக்கம்லாம் பார்த்தா அபிராமின்னு பேர் வச்சுருப்பா, காஞ்சிபுரம் பார்த்தா காமாட்சின்னு வச்சுருப்பா. அது மாதிரி ஒரு குழந்தை வந்தால் அது குருகுலாத்து பொண்ணுன்னு எல்லோரும் நினச்சிருக்கா. அங்கேருந்து வந்தால் ராஜா மடியில் உட்காந்தா. ராஜா குழந்தை என்ன ஒன்று சொல்ல, அந்த காலத்தில் கோயிலில் எல்லாரும்லாம் போக முடியாது, ராஜா காலத்தில் சொல்கிறேன். அவர் கழுத்தில் இருக்கிற முத்து மாலையை கட்டினான். அதை கட்டி அவர் மேலே பாடினார். அந்த ஞானி கழுத்தில் மாட்டி விட்டார். அவளுக்கு பாட்டுன்னா அவ்வளோ விருப்பம். எல்லாரும் பார்த்துட்டே இருக்கும்போது சன்னையில் போய் மறைஞ்சிட்டா. அப்படின்னா பாட்டுன்னா எவ்வளோ விருப்பம் பாருங்க அம்பாளுக்கு. அதனால் ஒரு இசையோடு நாம் முறையாக கற்று உள்ள உணர்வோடு பாடினோமேயானால் கண்டிப்பாக அது இறைவியை நம்மிடத்து அழைத்து வருகிற வல்லமை பெற்றது. அதெல்லாம் சரிதான். அதனால் இந்த நாமாவளியை மாத்திரம் நான் சொல்லிகிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது? கானலோலுபா அப்படின்னு இந்த நாமாவளி சொன்னால் தொண்டை சம்பந்தமாக எந்த ப்ராப்ளம், அந்த வியாதி அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். கலைத்துறையில் இருக்கிறவா, எந்த துறையில் இருந்தாலும் சரி, கலைத்துறை அப்படின்னு சொன்னாலே இந்த கானலோலுபா அப்படிங்கிற நாமாவளி சொன்னால் அந்த தொழிலில் அவர்கள் மிகச்சிறந்த உன்னத நிலையை, தன்னிகரற்ற நிலையை அடைவார்கள். அவ்வளவு சிறப்பான நாமாவளி. இதுக்கு பிரயோகம்லாம் தனித்தனியாக சொல்லியிருக்கா. தியானம் பண்ணும்போது மாதங்கியை தியானம் பண்ணணும். இந்த நாமாவளிக்கு கையில் வீணை வச்சிருந்தவளா, பச்சை வண்ண ஆடை உடுத்தியவளாய் அற்புதமாக சொல்லியிருக்கு அவளை பற்றி. இந்த வர்ணனைகள்லாம் தனியாக இருக்குது. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த கானலோலுபான்னு சொல்லி மகிழ்ச்சி, தன் அமைதி, தன்னமைதி நம்ம மனசுக்குள்ள ஒரு அமைதி வரும். அந்த விஷயங்களையும் இந்த கலைத்துறை வளர்ச்சியும் இந்த நாமாவளி அளிக்கும் சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.